இந்த உலகத்தில் சிவபெருமான் மட்டும்தான் படைத்து காத்து அழித்து மறைத்து அருளல்னு சொல்லக்கூடிய பஞ்சேந்திரியங்களை செய்யக்கூடியவர். ஆனால் சிவபெருமானுடைய தலைப்பகுதியிலேருந்து வந்தவர் தான் பத்ரகாளி. சாமியினுடைய ஒவ்வொரு அங்கத்திலேருந்து ஒவ்வொரு தேவதைகள் வராங்க. இந்த தெய்வங்களில் பத்ரகாளின்னு சொல்லக்கூடியவள் சாமியினுடைய தலையிலிருந்து உதித்தவள் பத்ரகாளி. எதற்காக உதித்தாள்? சாமி தக்ஷனுடைய யாகத்தில் பார்வதிக்கு துன்பம் நேருது. இந்த துன்பத்தின் பொருட்டு அறுபத்தி நான்கு யோனி பீடங்கள் உருவாகுது. அப்போ அந்த தட்ச யாகத்தில் சிவபெருமான் நிந்திக்கப்படுகிறார். சிவபெருமான் நிந்திக்கப்பட்டதுனால உருவான ரெண்டு தேவதைகள், ஒன்று வீரபத்ரர், ஒன்று பத்ரகாளி. பத்ரகாளியும் வீரபத்ரரும் சுவாமியினுடைய தலைப்பகுதியிலேருந்து உருவாகிறாங்க. அதனால தான் எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சிவபெருமானுக்கு ஒரு துன்பம் நேரும் பொழுது அந்த இடத்துல சாமி மூலமாக உருவாக்கப்படுறது தான் பத்ரகாளி. அதனால தான் எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் நமக்கு அத்துன்பத்தை நீக்கி நல்வாழ்வை தருவதாக இந்த அம்பாள் இருக்காங்க. பத்ரம் அப்படின்னா ரெண்டு பதங்கள் உண்டு. பத்ரம் அப்படின்னா தாமரைன்னு ஒரு பதம் உண்டு, புஷ்பம்னு ஒரு பதம் உண்டு. காளி அப்படின்னா கார் இருளை நீக்குபவள் அப்படின்னு பொருள். நமக்கு நிறைய எத்தனையோ துன்பங்கள், நம்முடைய கர்மாவை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். சஞ்சித, பிராகாரம்ய, ஆகாமிய, ஈப்சித, வாக்ஞாத்த இத்தியாதி அஞ்சு கர்மா இருக்குது. இந்த அஞ்சு கர்மாக்களை நம்ம நம்மளுடைய வாழ்வில் அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த கர்ம வினைகள்லாம் போகணும் அப்படின்னா கோவிலில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் நம்ம கலந்துக்கணும். எதனால அப்படின்னா நம்முடைய வாழ்வில் எத்தனையோ நேரங்களை நம்ம வந்து தேவையில்லாமல் செலவிடுறோம். உண்மைதானே? இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறோங்கிறது புரியாது. அதனால் அமைதியாக இருக்கணும். நம்ம வாழ்வில் எத்தனையோ விதமான நேரங்களை தேவையில்லாத விரய செலவுகளை நம்ம செய்கிறோம். இந்த நேரம் அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம். நம்மளாம் அன்றைக்கி கோயில் வந்துட்டோம், மிளகா வத்தலும் சமைத்து வாங்கி கொடுத்துட்டோம், இல்லை அம்பாளுக்கு பூ வாங்கி கொடுத்துட்டோம், இல்லை அம்பாளுக்கு புடவை வாங்கி கொடுத்துட்டோம், நமக்கு முழு பலனும் கிடச்சிரும், நம்முடைய கர்மா போயிடும் அப்படின்னா நம்முடைய அஞ்ஞானம், நமக்கு ஞானம் இல்லாத நிலை. ஏன் அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா ஒரு கோயிலுக்கு ஒரு புடவை வாங்கி தரீங்க அப்படின்னா அந்த புடவை உருவாகிறதுக்கு மரம் மரத்து மூலமாக தான் பருத்தி கிடைக்குது. இந்த பருத்திக்கு போய் புண்ணியம் சேரும், புடவை தரிச்சவனுக்கு போய் புண்ணியம் சேரும், புடவை எடுத்து கொடுத்தவருக்கு போய் புண்ணியம் சேரும். நீங்கள் காசு கொடுத்தீங்க இல்லையா, அந்த காசு யார் மூலமாக வந்து அவங்களுக்கு போய் புண்ணியம் சேரும். நூறு சதவிகித புண்ணியத்தில் கடுகளவு தான் ஒரு புண்ணியம் நமக்கு வந்து சேருமா. அப்போ நம்முடைய வாழ்வில் அனுதினமும் ஆலயத்திற்கு வந்து நம்ம சேவை செய்தாலும் நம்முடைய கர்மாவை நீக்க முடியாது.
சரி, எப்படி கர்மாவை நீக்கலாம்? அமைதியாக இருந்தால் கர்மா போகும். கோயிலில் அம்பால மானசீகமாக வேணும்னா கர்மா போகும். அன்பு கலந்த பொருளை கொடுத்தால் கர்மா போகும். நம்ம பொருளை கொடுத்துட்டா நம்மளுடைய துன்பம் போயிரும் நினைக்கிறோம், கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் அன்பு கலந்து அந்த பொருளுக்கு கொடுத்தா தான் அம்பாள் அதை முழுமையாக ஏற்றுப்பாள். அதனால் இந்த இடத்துல நாமெல்லாம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா அன்பு மட்டும்தான். ஏன்னா இங்கே இருக்கிற அம்பிகை வந்து நமக்கு என்ன இருக்கா? தாயாக இருக்கா, தந்தையாக இருக்கா, குருவாக இருக்கா. நமக்கு நல்வழி காமிக்கிறதுனால பொதுவாக ஒரு குழந்தை துன்பப்படும் பொழுது யார் யாரும் நமக்கு துன்பத்திலேருந்து அந்த குழந்தைய நீக்கிறதுக்கு உதவி பண்ணுவா? தந்தை உதவி பண்ணுவார், உண்மைதானே? தாய் உதவி பண்ணுவா. அதே போல் நல்ல குருவாக இருந்தால் அவர் உதவி பண்ணுவார். இந்த மூன்று நிலைகளாக இருந்து அருளக்கூடியவள் தான் பத்ரகாளி. அதனால தான் அனுதினமும் இங்கே தேடி வர்றவங்களும் இருக்கிறாங்க. அமாவாசை தோறும் தன்னுடைய துன்பம் நீங்கணும் அப்படின்னு தேடி வர்றவங்களும் இருக்கீங்க. அம்பாள் வந்து மிகப்பெரிய சக்தி. இந்த அம்பாளுடைய சக்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, நாமெல்லாம் ஒரு வெற்று உடம்பு, நம்முடைய உடம்பு நம்முடைய உடம்பு வெற்று உடம்பு. இந்த வெற்று உடம்புல அன்பும் நிறையக்கூடிய அனுகிரகத்தை அருள்பவள் பத்ரகாளி. நாமெல்லாம் அஞ்ஞானவாதிகள், நம்ம நமக்கு ஞானமே கிடையாது. நமக்கு ஞானம் சொல்லுகின்ற பெரிய ஊற்றை தருபவள் பத்ரகாளி. நாம் உலகத்தில் பிறக்கும் பொழுது எதுவுமே இல்லாமல் தான் பிறந்தோம். நம்மை நல்வழிப்படுத்துபவள் பத்ரகாளி. இத்தனை செய்கிறா நமக்காக. நாம் அவளுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இடத்துல நாம் பேசாமல் அமைதியாக இருந்து எல்லா விஷயங்களையும் உற்று நோக்கி கவனிக்கணும். இந்த கோயில் வந்து ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை செய்யக்கூடிய கோயில், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா நடு நிசி கரெக்டாக பன்னிரெண்டு மணிக்கு மேலே மேலே இருக்கிற மணி தானாக அடிக்குது. மேலே இருக்கிற மணி இப்போ பெரிய மணி மேலே இருக்குது, அந்த மணி தானாக அடிக்குது. சங்குநாதம் முழங்குது. பெரிய விஷயம் அதெல்லாம் சொல்லும் போது எனக்கு புல்லரிக்குது. இந்த கோயில் நடந்த உண்மை ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அது வீடியோ ரெக்கார்டாக பதிவாயிருக்கு. அதே போல் கிட்டத்தட்ட நம்ம கொரோனா பீரியட்லாம் முன்னாடி, அதெல்லாம் சொல்லலை அவங்க, கொரோனா பீரியடுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோம குண்டத்துலேருந்து ஒரு ஒளி நேராக உள்ளே போகுது, நைட்டு நேரம்தான். அதே ஒளி திரும்ப உள்ளேருந்து வெளியே வருது. அது ஒரு ஒளி மட்டும்தான் தெரிஞ்சுது. அதிகப்படியான அருள் ஆற்றலை கொடுக்கக்கூடியது தான் இந்த கோயில். எதனால் அருள் ஆற்றல் அதிகமாக கிடைக்குது அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு தேவை அப்படின்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு சொல்லக்கூடிய மூன்று நிலைகள் ஒரு கோயிலுக்கு வேணும். நல்லா கேட்டுக்குங்க. மூர்த்தி அப்படின்னா அருளை கொடுக்கக்கூடியது மூர்த்தி. தலம் அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய தேவதைகள். தீர்த்தம் அப்படின்னா குளக்கரை.
ஒரு ஆலயம்னா பழைய கோயில் வச்சுங்களேன், பழைய காலத்து ஆலயங்கள்லாம் வச்சுங்க, எல்லா கோயில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்த கிணறு இருக்கும், அப்படி இல்லைன்னா தெப்ப குளம் இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எதனால் அப்படின்னா அந்த மூர்த்தியினுடைய அருள் ஆற்றலை பெருக்கக்கூடியது தான் அந்த மூணுமே. நம்மலாம் இங்கே வந்து பேசுறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. நமக்கு வர்றதும் வர வேண்டிய நல்லதும் நமக்கு கிடைக்காம போயிடும். நமக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? கடவுள்கிட்ட அன்பாக இருக்கணும். ஒரு ஹோமம்னா என்ன? பஞ்சபூதங்களுடைய கோட்பாடு தான் ஒரு ஹோமம். சொல்லக்கூடிய மந்திரங்கள் யாவுமே காற்றினுடைய தத்துவம், எரியக்கூடிய அக்னி நெருப்பினுடைய தத்துவம், அமைக்கப்பட்டுள்ள குண்டங்கள் மண்ணினுடைய தத்துவம், நிரப்பப்பட்டுள்ள நீர் ஜலத்தினுடைய தத்துவம், அமைக்கப்பட்டுள்ள மேடை ஆகாயத்தின் தத்துவம். பஞ்சபூதங்கள் தான் ஒரு ஹோமம். இந்த பஞ்சபூதங்கள் என்ன பண்ணும்? சொல்லக்கூடிய மந்திரங்கள் யாவையும் கட்டுக்குள் வைத்து வெற்றுடம்பாக இருக்கக்கூடிய குடத்தை புனித நீர் நிரம்பிய குடமாக மாற்றுது. இந்த குடம் வந்து வெத்து குடம், நீர் நிரப்பி வைக்கிறோம். இந்த நீரை புனித நீராக மாற்றுது. அதே போல தான் சொல்லக்கூடிய மந்திரங்களை கேட்டு செய்யக்கூடிய புதை பூஜைகளை பார்ப்பதனால வெற்றுடம்பாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மா இறைவனுடைய அருளை பெற்ற ஆன்மாவாக மாறுது. அதனால் புனிதத்தன்மையை அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல மேலும் நீங்கள் புனிதத்தை தரணும் அப்படின்னா முதல்ல பேசாமல் இருக்கணும், ரெண்டாவது அன்பு செலுத்தணும், அடுத்தபடியாக கோவிலுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யணும். நம்ம கோவிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. வெள்ளிக்கிழமை விசேஷம், ஞாயிற்றுக்கிழமை விசேஷம், செவ்வாய்க்கிழமை விசேஷம், அமாவாசை அன்னைக்கு ரொம்ப அற்புதமாக பண்ணுறோம், பௌர்ணமி அன்னைக்கு விசேஷம். இப்படி நிறைய விசேஷங்கள் நிகழ்ந்தாலும் ரொம்ப பெரிய விஷயமாக செய்யக்கூடிய ரெண்டு நிகழ்வுகள், ஒன்று சித்திரை திருவிழா, இன்னொன்று தசரா பெருந்திருவிழா. ஒரு கோவிலில் நம்ம ஊரில் மட்டும்தான், நம்ம ஊரில் நம்ம பத்ராலயம் கோயிலில் மட்டும்தான் ரெண்டு தடவை கொடியேறுது. மற்ற எந்த கோயிலையுமே ரெண்டு கொடியேற்றம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம பத்ராலயம் கோயிலில் மட்டும்தான் ரெண்டு கொடியேற்றம் உண்டு. மற்ற dindigul இருக்கிற எந்த கோயில்லையுமே ரெண்டு கொடியேற்றம் கிடையாது. நம்ம அபிராமி கோயிலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்திரை திருவிழா மட்டும்தான் கொடியேற்றம். மாரியம் கோயில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாசி மா மாசி திருவிழா மட்டும்தான் கொடியேற்றம். ஆனால் நம்ம கோயிலில் சித்திரை திருவிழாவுக்கும் கொடியேறும், தசரா பெருந்திருவிழாவுக்கும் கொடியேறும், ரெண்டு கொடியேற்றம். பெரிய பெரிய புராதனமான ஸ்தலங்களில் மட்டும்தான் இப்படி கொடியேற்றம் ரெண்டு நிகழ்வாக நடக்கும். அப்போ அம்பாள் புராதனமாக இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய மனசில் வேண்டிண்டா. அம்பாள் அனுகிரகத்தினால நம்ம ரெண்டு பெரிய திருவிழா கொண்டாடுறோம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அனுகிரகம். நம்ம இந்த இடத்துல வந்து இருக்கிறோம் அப்படின்னா பத்திரகாளி நினச்சதுனால தான் நீங்கள் எல்லாருமே வந்து இந்த இடத்துல இருக்கிறீங்க. அதான் தெரிஞ்சுக்கணும். பத்திரகாளி நினைக்கல அப்படின்னா யாரும் இந்த எல்லையை கூட மிதிக்க முடியாது. அவன் நினைக்கணும், அவளுடைய உள்ளத்தில் இருக்கணும். நம்ம உள்ளத்தில் இருந்தால் தான் அவளுக்கு ஹோமத்தில் செய்யக்கூடிய என்ன ஒரு பொருளாக இருந்தாலும் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அனுகிரகத்தை தருவா. பத்ரகாளி நீங்கள் சாதாரணமாக யாரும் நினச்சிடாதீங்க.
பத்ரகாளி நினச்சா மட்டும்தான் நம்ம இந்த இடத்துக்குள்ளே வர முடியும். நல்லா தெரிஞ்சுக்கணும். பத்ரகாளி நினைக்கலன்னா இங்கே எதுவுமே நடக்காது. எல்லாமே பத்ரகாளி தான். நம்ம சிம்பிளான சில விஷயங்களை நினச்சிக்கிறோம். மிக்க மிக்க மூடத்தனம் அது. அம்பாள் நினை பத்ரகாளி மனசில் நாம் இருக்கோம். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். அம்பாள் நம்ம நினைக்கிறா. ஏன்னா நிறைய பேர் நிறைய இடத்துலேருந்து வந்திருப்போம். எல்லாருமே ஒரு இடத்துலேருந்து வரப்போகிறது இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வந்திருப்போம். நம்ம கூட வரேன்னு சொன்னவங்களுக்கு சூழ்நிலை இன்னைக்கு சரியில்லாமல் போயிருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு மாற்று நிலை ஏற் ஏற்பட்டிருக்கும். அதனால் அவங்க வரக்கூடிய நிலை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கோமா இல்லையா? அது அம்பாளுடைய அனுகிரகம். பத்ரகாளி உங்களை எல்லாத்தையுமே நினைக்க போய் தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து ஒரு நேரம் மந்திரங்களை கேட்டு பூஜைகளை பார்த்து அம்பாளுக்கு சேர்க்கக்கூடிய பொருட்களை எல்லாம் தரிசனம் பண்ண புண்ணியம் கிடைக்குது. நம்ம செலுத்துகிறோம், நம்மளுடைய நம்ம வாங்கிட்டு வந்த பொருள்களை கொடுக்குறோம், நம்முடைய பக்தியை கொடுக்குறோம். அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அக்னி தேவரும் அக்னி தேவருடைய மனைவியார் பேர் சாஹா அப்படின்னு பேர். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அம்பாளுடைய சரணங்கள் பாதங்களில் போய் சேர்க்குறாங்க. அது சேர்க்கறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? நம்ம ஜெயிக்கக்கூடிய ஒரு மனநிலையை அம்பாள் கொடுக்குறார். நம்மளுடைய மனம் சமநிலையோடு இருந்தால் நம்முடைய வாழ்வில் அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான ஒரு தன்மை உருவாகுது. அடுத்த நிலைக்கு உயர்ந்தால் தானாக செல்வம் வருது. செல்வம் சேர்ந்தால் கூட இன்னைக்கு நிலை என்ன வருது அப்படின்னா, ஒருத்தருக்கு செல்வம் வருது அப்படின்னாலே அந்த செல்வத்து கூட வ வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள் ஒன்று திருஷ்டி, ஒன்று சத்ரு. ஒருத்தருக்கு பணம் ஏறுது அப்படின்னா அவனுக்கு என்னென்ன வரும்? மன நிம்மதி இருக்காது. இந்த பணத்தை எப்படி காப்பாற்றணுங்கிற ஒரு மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்து அப்படியே இவன் நல்லா சம்பாதிச்சாண்டா அப்படின்னு பின்னாடி இருக்க எல்லாரும் பேசுவாங்க, அது திருஷ்டியாக மாறும். இந்த பணத்தை எப்படிடா செலவு பண்ண வைக்கலாம் அப்படின்னு நாலு பேர் நினைப்பான், அது சத்ருவாக மாறும். ஒரு மனிதனுக்கு பணம் வந்தாலும் துக்கம், பணம் வரலனாலும் துக்கம். அப்போ இந்த மனநிலை மாறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கோயிலுக்கு வரணும், அம்பால பார்க்கணும். இந்த அழகு முகத்தை பார்த்தீங்கனாலே எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும் அதை. நீங்கள் எல்லாருமே பத்ரகாளியை வந்து என்ன பார்க்குறீங்க? உங்களுடைய துன்பங்களை நீக்கின்ற தெய்வமாக பார்க்குறீங்களே தவிர, ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அவளை வந்து உங்களுடைய தாயாக நினைங்க, ஒரு உற்ற நண்பனை நினைங்க, உங்கள் சகோதரியாக நினச்சி அவளை தரிசனம் பண்ணி பாருங்களேன். உங்களுடைய மனசு வந்து தானாக இலகுவாக மாறும். எல்லாத்தையுமே சாதிச்சிடலான்னு ஒரு பெரிய ஒரு திடம் நமக்குள்ளே உருவாகும். அந்த தன்மையை கொடுக்கக்கூடியவள் பத்ரகாளி. நீங்கள் அம்பாளை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பணம் தருகின்ற மெஷின், நம்முடைய துன்பங்களையெல்லாம் நீக்குகின்ற சக்தி அப்படின்னு ரெண்டு நம்மளுடைய தேவைக்காக மட்டுமே அவளை அணுகிறோம். ஆனால் ஒரு தாயாக நீங்கள் அவளை அணுகி பாருங்கள். இல்லை உங்களுக்கு ரொம்ப எல்லாத்தையும் மனசு விட்டு பேசணுமா, ஒரு ஃப்ரெண்டை அணுகி பாருங்கள், ஒரு சகோதரியை அணுகி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மாவாசை நீங்கள் அணுகி பாருங்கள், அடுத்த அம்மாவாசை அதோடைய மாற்றம் தெரியும்.
அந்த அணுகுமுறை அம்பாளுடைய தோற்றத்தை நமக்கு எப்படி கொடுக்குங்கிறத உங்கள் மனசில் நீங்கள் எண்ணி பார்க்கணும். அதனால் எல்லாமே அம்பாளுடைய கருணை தான். இந்த சொக்கநாத வெண்பான்னு ஒன்று இருக்குது. அதில் ஒரு ஒரு பாடல் வரும். எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனதருளே என்றிருந்தால் தீராத மாத்துயிரும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா. இதில் சொக்கநாதாங்கிற பேர் சாமி அனுகிரகம் பண்ணுறவர் தான். அடே அதே இடத்துல பத்திரகாளின்னு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா அப்பயே சொன்னேன் இல்லையா, அவன் நினச்சாதான் நீங்கள் இங்கே வர முடியும், அவன் நினச்சாதான் நீங்கள் வாங்கி கொடுக்க முடியும், அவன் நினச்சாதான் நீங்கள் அவளை நினைக்க முடியும். அதனால் நம்ம எல்லாம் அம்பாள் என்ன பண்ணுறா, ஆத்மார்த்தமாக நினச்சிருக்கா நம்மளை. நாம் அந்த இடத்த வந்து உட்கார்ந்து அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கிறோம், பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். இந்த ஹோமம் வந்து ஹோமாக்னியானது அருள் ஆற்றலை தரக்கூடியது. ஒரு பெரிய நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி இந்த ஹோமகுண்டம் வந்து ஒரு பவர் சப்ளை செய்கிற இடம். இந்த பவர் சப்ளைலேருந்து நம்மெல்லாம் ஒயர் கனெக்ஷன் நமக்கெல்லாம் சேர அந்த அருள் ஆற்றலை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த அருள் ஆற்றலை சேமிக்கக்கூடிய மனநிலையை நாம் பெறணும் அப்படின்னா பக்தியாக அமைதியாக அன்பு கொடுங்க. அம்பாள் அதற்கான சக்தியை கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே தருவார். அதே போல் நம்மளுடைய சித்திரை பெருவிழாவானது நாளை தினம் நாளைக்கு வந்து அம்பாளுக்கு சிறப்பாக கணபதி ஹோமம் பண்ணி காப்பு கட்டி முதல் நாளாக நடைபெற்று வருகின்ற வியாழக்கிழமை காலை பத்தரை மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே அம்பாளுக்கு சிம்ம கொடியேற்றம் நடைபெறும். வியாழக்கிழமை காலையில் அந்த கொடியேற்றம். கொடியேற்றனாலே சயின்ஸினுடைய அடிப்படை தான் கொடியேற்றம். பழைய கிராமங்கள் நிறைய நிறைய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கொடியேறினா மழை பெய்யும். பார்த்துருக்கீங்களா? கொடியேறினா மழை பெய்யும். நம்ம கோ நம்ம ஊர்லேயே மாரியம்மன் கோயில் கொடியேறினாலும் சித்திரை கொடியேறினாலும் மழை பெய்யும், அபிராமி கோயில் கொடியேறினாலும் மழை பெய்யும். அதே போல் நம்ம அம்பாள் கோயில் கொடியேறினாலும் மழை பெய்யும். எதனால அப்படின்னா இந்த செம்பு தகரம் அதோட தர்பையும் சேர்ந்து அம்பாளுடைய வாகனமான சிங்க கொடி மேலே ஏறதுனால ஒரு விதமான ஆக்சைடு உருவாகுதா. அந்த ஆக்சைடு என்ன பண்ணுமா, வானத்தின் மூலமாக மழை பொழிய வைக்குமா. கொடியேற்றத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வில் ஏற்றத்தை தரக்கூடியது. அதனால தான் கொடி ஏற்றம்னு பேர். நம்முடைய வாழ்வின் ஏற்றத்தை தரக்கூடியது கொடி ஏற்றம். வருகின்ற வியாழக்கிழமை அன்னைக்கு காலம்பரை பத்தரை மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே கொடியேற்றம் நடக்கும். அனைவரும் குடும்பத்தோடு வந்து உங்களுடைய இல்ல விழாவாக இந்த விழாவை சிறப்பிக்கணும். பன்னிரெண்டு நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கிற திருவிழா. இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் அம்பாள் ஒவ்வொரு விதமாக அனுகிரகத்தை தருவாள். அதனால் எல்லாரும் அவசியமாக வந்து கலந்துக்கணும். கொடியேற்றத்தில் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும். அதே போல் முக்கியமான நிகழ்வான அம்பாளுடைய பூத்தேர் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு சிறப்பு பூத்தேர் நடக்குது. அதே போல் பதினாறு ஆறு அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்பாள் கரகம் ஜோடித்து வீதி விழா வர்றாங்க. அதே போல் பத்தொம்போது நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு விருப்பமான பூக்குழி. இந்த பூக்குழியை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லி ஆகணும். எதனால் அப்படின்னா ஒரு ரெண்டு வருடம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பூக்குழியில் ஒரு அன்பர் விழுக போனார். ஒரு அக்னி வந்து சுழட்டி அவரை வெளியே தூக்கி போட்டுச்சு. அது இங்கே இருந்தவங்க பார்த்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது வீடியோவும் இருந்தது. அதில் அவர் தவறி கீழே விழ போனார். கீழே விழ போனவரை ஒரு அக்னி வந்து சுழட்டி கையில் தூக்கி வெளியே எறிஞ்ச மாதிரி அவர் வெளியே போய் விழுந்தார். கீழே ஒரு அடி படலை அவருக்கு. அப்பேற்பட்ட அனுகிரகமூர்த்தி அம்பாள் பத்ரகாளி. அதே போல் சனிக்கிழமை இருபது நாலு சனிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு முளைப்பாரி ரொம்ப விசேஷமாக ஒவ்வொரு நாளும் நடக்குது. அதே போல் செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலு நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சித்திரை பத்தாம் தேதி நம்மளுடைய தெப்ப குளத்தில் அம்பாளுக்கு தெப்ப தெப்ப உற்சவம் நடக்கும். ரொம்ப நம்ம dindigul மான மாவட்டத்திலே பார்த்திங்க அப்படின்னா தெப்பம் நடக்கிற ஒரே கோயில் நம்ம பத்ரகாளியம்மன் கோயில் தான். நிறைய இடங்களில் தெப்பம் நடந்தாலும் கோயிலுக்குள்ளே ஒரு இடத்துல நடக்கும். ஆனால் நம்ம ஊரில் தெப்ப குளத்தை நடக்கிற ஒரே கோயில் நம்ம பத்ரகாளியம்மன் கோயில் மட்டும்தான். எல்லா நிகழ்வுகளையும் தவறாமல் எல்லா மக்களும் கலந்துக்குங்க. நம்மளுடைய வாழ்வில் அடுத்தடுத்த நிலைகளை நம்ம போகிறதுக்கு ஒரு படியாக இருந்து நம்ம ஏற்றக்கூடியவள் பத்ரகாளி. அதனால் ஒரு அற்புதமான அருளாற்றலை தந்து நம்மளுடைய வாழ்வை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புத சக்தி. எல்லாரும் பயன்படுத்தி அம்பாளுடைய அனுகிரகத்தையும் அருளையும் பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பூக்குழி கட்ட பூக்குழி இறங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன காப்பு பூக்குழி இறங்கணும்னு நினைக்கிறவங்க நாளை காலம்பரம் அம்பாளுக்கு காப்பு கட்டும் பொழுது வந்து காப்பு கட்டி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காப்பு கட்டி தான் பூக்குழி இறங்கணும். அதனால் பூக்குழி இறங்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே பதிவு செஞ்சிடணும். அம்பாளுக்கு காப்பு கட்டும் பொழுதே காப்பு கட்டி கொண்டு அம்பாளுடைய அருளை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.